வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி கன்னிராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியனோட சேர்க்கை பெற்று வக்ரகதியில் செயல்பட்டு வர்றாங்க. ராசிகளுக்கு ஏதோடைய சேர்க்கை இருக்கும். தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்பு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவான நிலைகளையே செயல்பட்டு வருது. அதனால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அலைச்சலோட ஆதாயங்கள் பெறக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் மனசில் தன்னம்பிக்கையும் தைரியம் அதிகரிக்கும். எந்த ஒரு சூழலுமே தன்னால் முன்னேறி போக முடியுங்கிற உத்வேகத்தோடு செயல்படுவாங்க. காரியங்களை சிறப்பாக செயல்படுவாங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். முடிக்க முடியாத சில விஷயங்களை கூட சிரமப்பட்டு முடித்து காட்டவும் செய்வாங்க. அப்படி மனசில் ஒரு இனம் புரியாத நம்பிக்கை தைரியம் என்பது உருவாகும். பேச்சுவார்த்தைகள் சாதகமாக இருக்கும். பேச்சுவார்த்தைகள் கலகலப்புத்தன்மை இருக்கும், கண்டிப்புத்தன்மை இருக்கும். இருந்தபோதும் பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் நிதானம் எடுத்துக்கிறதே நல்லது. ஏன்னா கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வழக்கமாக நீங்கள் பேசுவதை காட்டிலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே பேசுவதை பார்க்கலாம். கொஞ்சம் தேவையில்லாத பேச்சுக்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் காரியங்கள் வாழ்க்கையில் சாதகமான அமைப்புகள் என்பது இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகள் உண்டு. இது சார்ந்த விஷயங்களை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் எடுத்தவங்க ஊத்தம் முடிவு பண்ணாதீங்க, யோசித்து செயல்படுங்க. காரியங்கள் பொறுமையாக நடைபெற்றாலும் அதுவும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களுக்காகவே இருக்கும். அதனால் இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களில் நிதானத்தோடும் பொறுமையோடும் செயல்படுவதன் மூலமாக ஆதாயங்களை பெற்று வருவீங்க. பொருளாதார ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. சிலருக்கு எதிர்பாராத பொருள் வரவுகள் என்பது உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கொடுத்த கடன்கள் திரும்பி வரும். புதிதாக மேற்கொண்ட கடன்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட சில சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டியது அதே பொருளாதார விஷயங்களில் தான். இந்த காசு பண விஷயங்களால் தான் தேவையில்லாத சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகும். யதார்த்தமாக ஏதோ ஒரு விஷயம் அல்லது ஏதாவது ஒரு வார்த்தைகள் தேவையில்லாத விஷயங்களை ட்ரிகர் பண்ணி அது மனஸ்தாபங்கள் ஏற்படுத்தக்கூடிய நிலையை கொடுத்து வரும். அதனால் கன்னிராசிக்காரங்க இந்த காசு பண சமாச்சாரங்களை கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சங்கடங்களை தவிர்க்கக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது ஒரு பக்கம் இந்த காசு பண சமாச்சாரங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டும் இருக்கும். ஆனால் அதே நேரம் உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் பிரச்சனைகளும் அது கொண்டு வரவும் செய்யும். அதனால் இந்த கன்னிராசிக்காரங்க இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை தேவையில்லாத சங்கடங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. பொது விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலை தான் பார்த்து வருவீங்க. வெளி விஷயங்கள் காரியங்கள் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் காரியங்கள் மட்டும் செயல்படுங்க. மற்றவங்க சொல்கிறாங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாதீங்க. அந்த வகையில் வெளி விஷயங்கள் காரியங்கள் வகையில் கொஞ்சம் நிதானம் என்பது தேவை. மற்றபடி பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்கள் தான் இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பிரயாணங்கள் வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் என்பது ஏற்படும். பிரயாண பிரியர்களாகவும் இருப்பீங்க. எங்கேயாவது புதிதாக வெளி இடங்களுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டெல்லாம் ஏற்படும். இந்த பிரயாண வகையில் சாதகமான அமைப்புகள் உண்டு. anmeegam சார்ந்த விஷயங்களும் சாதகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. சிலருக்கு இந்த குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கூட உண்டாகும். பொதுவாக இந்த ஆன்மீக சமாச்சாரங்கள் என்பது இந்த மாதம் உங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. ஆனால் வேலைப்பாடுகளில் பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் நிதானம் எடுத்துக்கோங்க. மற்ற விஷயங்கள் நல்ல முறையிலே இருக்கும். அதே நேரம் காரியங்களில் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதும் அதற்கேற்ற ஆதாயமும் உடன் இருக்கத்தான் செய்யுது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் அதிகமான ஈடுபாடுகளை காட்டுவீங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை வாங்கி மகிழ்வீங்க. குடும்ப உறவுகள் வகையிலும் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான சமாச்சாரங்கள் தான் இருக்கும். பெரிய அளவில் சங்கடம் தரக்கூடிய விஷயங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க வகையிலும் சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். ஸோ உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடன்பிறப்புகள் காரியங்கள் வகையில் சப்போர்ட் பண்ணவும் செய்வாங்க. பட் அதே நேரம் அவங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். ஸோ இதை தகுந்த மாதிரி கொஞ்சம் மனசரித்து போய்க்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். வாழ்க்கை துணைக்கு உதவிகரமாக சில விஷயங்களை செய்து கொடுத்தும் வருவீங்க. இருந்தபோதும் கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது ஒரு வழக்கமான சமாச்சாரங்களாகவே இருந்து வரும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். குழந்தைகள் வகையில் கலகலப்பு தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மனம் மகிழ்ச்சி தரக்கூடிய சில விஷயங்கள் காரியங்கள் செய்து வருவீங்க. குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களில் முன்னேற்றங்கள் என்பது இருக்கும். பெரும்பாலும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் மனதிற்கு மகிழ்ச்சி கொடுத்து கொண்டு இருக்கும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் அளவான நிலைகளோடு செயல்பட்டு வரும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் பட்டுப்படாமல் தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சங்கடங்களை வளர்த்து கொள்ளாதீங்க. காரணம் இவங்க வகையில் தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கவே செய்யும். செஞ்சதை செய்யலைன்னு சொல்லுவாங்க, செய்யாததை செஞ்சேன்னு சொல்லுவாங்க. எப்படி வேணாலும் மாறி மாறி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் சில நேரங்களில் சாதகமாக இருந்தாலும் பல நேரங்களில் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்களை கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ இவங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் பட்டுமிடாமல் இருக்கிறதே நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். மாதத்தின் முற்பகுதிகள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகள் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். அதனால் மாணவர்கள் மாதத்தின் பிற்பகுதி மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை கவனம் எடுத்துக்கங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்கள் வகையில் சில சுமூகமான மாற்றங்கள் கிடைக்கப்பெற்று வருவீங்க. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் நல்ல முறையில் கை கொடுக்கவும் செய்யும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் அளவான அமைப்போடு செயல்பட்டு வரும். ஸோ ஓவராலாக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தனிப்பட்ட முறையில் எல்லா விஷயங்களுமே நம்பிக்கையோடு சமாளித்து வருவீங்க. ஆனால் அதுவே வெளி விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் தேவையில்லாத மனசங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். குறிப்பாக இந்த காசு பண சமாச்சாரங்கள், உடல்நல சமாச்சாரங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வர்றதே நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.